வணக்கம். ஒத்த பைசா செலவு இல்லாமல் எப்படி ஃபர்டிலைசர் வந்து எப்படி வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா என்ன உரம்லாம் யூஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து கோட் மேன்யூர். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இல்லைன்னா வந்து இந்த ஆடெலாம் வச்சுருக்கவங்கள்ட்ட வந்து சொல்லி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட நான் வந்து கடையில் சொல்லி வச்சு அவங்கக்கிட்டேருந்து வாங்கினது. பட் கடையில் வாங்கலை, ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி வச்சு வாங்கினது. நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள் வேஸ்ட். நம்ம வீட்டில் வந்து டெய்லி யூஸ் பண்ணுற வெஜிடபிளை வந்து நல்லா காய வச்சு வெயிலில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு நல்லா காய வச்சிடணும். தொட்டாலே முறுக்குற மாதிரி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி நீங்கள் பவுடரை யூஸ் பண்ணலாம். கம்போஸ்ட் தயாரிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு. ஸோ வேப்ப புண்ணாக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து மண்ணை வந்து தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மண்ணிலே இதை கலந்துடுவோம். அப்படி இல்லைன்னா தனியாக கூட நம்ம கலந்து போடலாம். மண்ணில் கலக்கிறதுக்கு எதுக்கு அப்படின்னா பூச்சி தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு. தனியாக நம்ம உரம் மாதிரி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ பூக்கிற டைமில் கொடுத்தோன்னா காய் காய்க்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஒன்று தான் நான் கடையில் வாங்கினது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, அதாவது ஒரு வருஷம் ஆச்சு இதை வாங்கி. இது வந்து பூக்காத பூச்செடியில் கூட வந்து பூக்க வைக்கிறது. ஸோ பயோ ஃபர்டிலைசர் டிஏபின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு வருஷமாக இட்லி பூ காய்க்காமல் இருந்துச்சு, சாரி பூக்காமல் இருந்துச்சு. இது இப்போ தான் பூக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கடலை புண்ணாக்கு. ஸோ கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு இது ரெண்டுமே கலந்து நம்ம வந்து உரமாக கொடுக்குறப்ப பூ பூத்துருக்கு அப்படிங்கிறப்ப அந்த டைமில் போட்டிங்கன்னா அப்படின்னா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி காயுமே என்ன வரல பூவுமே என்ன வரல அப்படின்னா இதை கொடுத்தீங்கன்னா பூ பூக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஈஸியாக கிடைக்கக்கூடியது கவு டேங்க் தான். ஸோ இதுவுமே வந்து இந்த பால்காரவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக தருவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டை வர பால்காரவங்கள்ட்ட சொல்லி வச்சு தான் இது நம்மளுக்கு வந்து கிடச்சிது. ஸோ எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே கிடைக்கல அப்படின்னா இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட் ஃபெர்டிலைசர்னால் மீன் அமிலம். ஸோ எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிளான்ட் வச்சுருக்கவங்க, கார்டன் வச்சுருக்கவங்க. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு அப்படின்னா எந்த ஒரு காய் காய்க்கல, பூ செடி வளராமல் இருக்குது, செடியில் அதிகமாக இன்செக்ட் இருக்குது, எல்லா பிரச்சனைக்குமே இந்த மீன் அமிலம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நிறைய வீடியோ போட்டிருக்காங்க யூடியூப்பில், நீங்கள் அதை பார்த்து செய்யுங்க. ஸோ ஃபெர்டிலைசர் கொடுக்குறது ரொம்பவே முக்கியமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஸோ ஏன்னா நம்ம மாடி தோட்டம் அப்படிங்கிறப்ப நம்ம கை பையில் தான் வச்சுருப்போம், க்ரோ பேக்கில் வச்சுருப்போம். ஸோ ஃபெர்டிலைசர் ரொம்பவே முக்கியம். வாரத்தில் ரெண்டு நாள் கொடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபெர்டிலைசர் நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறேன். அதை பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.